மணி கிருஷ்ணன் வழங்கு சீல்டு ஒண்ணு.
இந்த கிராம கமிட்டியின் மாட்டுக்காக சிங்காரத்தோட்டம், சென்னை சிங்கார தோட்டம் வழங்கும் ஒரு சீல்டு ஒன்று. வைங்க வைங்க வைங்க,
போடு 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 போடு.
அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
கொடுங்க,
வெள்ளவே போடு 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 போடு.
போடுங்க போடுங்க.
இந்த இந்த சீல்டு, ஏய் சீல்டு சீல்டு வாங்கி சீல்டு போடு போடு.
கோயில் மாடு தயவு செய்து விலகி நில்லுங்க. ஏங்க விலகி நில்லுங்க தம்பிகளை.
பேப்பர் எடுத்து படிங்க. தேவேந்திர குலம்.
என்ன வரட்டும் வரட்டும். விலகி நில்லுங்க, விலகி நில்லுங்க, விலகி நில்லுங்க. மாடு அவுத்து விடுங்க. இரண்டாவது மாடாக பாலமேடு தேவேந்திரகுல உறவின்மையாளர்களுக்கு மஞ்சமலை கோயில் மாடு இரண்டாவது முறையாக அவுத்து விடப்படுகிறது. இந்த மாட்டுக்கு, இந்த கோயில் மாட்டுக்கு எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு ஒன்று, RP Udhayakumar வழங்கும் சைக்கிள் ஒன்று, எம்எல்ஏ மூர்த்தி அவர்கள் வழங்கும் வேஷ்டி ஒன்று, சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்கும் தங்க காசு ஒன்று, மற்றும் ராஜசேகர் அவர்கள் வழங்கிய சைக்கிள் ஒன்று.
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள்
அனைத்து பொருள்களும் இந்த கோயில் மாட்டுக்கு வழங்கப்படுகிறது. தயவு செய்து யாரும் மாடுகளை பிடிக்க வேண்டாம், பிடிக்க வேண்டாம். சீல்டு ஒன்று, சிங்கார தோட்டம் வழங்கும் ஒரு சீல்டு ஒன்று.
போடு போடு.
வேஷ்டியை போட்டுக்குங்க,
சீல்டு சீல்டு.
கொடுங்க கொடுங்க கொடுங்க. டக்குன்னு வெளியே அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
என்னமா சொல்றாரு?
கேட்காண்டு வழங்கும்.
என்ன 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 சொல்றாரு?
இப்பொழுது வரக்கூடிய மாடு பாலமேடு தேவேந்திர உறவின்மையாளர்களின் மஞ்சமலை கோயில் மாடு. அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க, அவுத்து. அதற்கு அடுத்தபடியாக பாலமேடு வடக்கு பொது மகாசபையின் ஐயனார் கோவில் மாடு வருகிறது. இந்த மாட்டிற்கு சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவர்கள் வழங்கும் ஒரு வேஷ்டி ஒன்று, RP Udhayakumar வழங்கும் தங்க
மாடு வரல, ஊருக்காரங்க விளையாடட்டும். அதுக்கடுத்து அவங்க வெளியே போயிடுவாங்க. தயவுசெய்து பிளேயர்ஸ் வந்து அங்கே போகாதீங்க. பிளேயர்ஸ் போக.